தென்காசி அப்படின்னதுமே நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது குற்றாலம் தாங்க. அதை தவிர்த்து அங்கே மிகவும் பழமையான கோவில்கள் நிறையவே இருக்குது. அதில் ஒன்று தான் திருமலை குமாரசுவாமி. இந்த கோவில் பன்மொழி என்ற இடத்தில் இருக்குது. இந்த கோவிலோட தல வரலாறுகளையும் மற்ற சிறப்புகளையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திருத்தலம் தென்காசியிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் பன்மொழி என்ற இடத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்த ஒரு திருத்தலமாகும். பெரும்பாலும் எல்லா முருகன் ஸ்தலங்கள்லையுமே முருகன் சிலையை வைத்து வழிபடுவதற்கு முன்பு வேலை வைத்து தான் வணங்கியிருக்காங்க. அப்படிதான் இந்த திருத்தலத்திலையும் முருகனுக்கு முன்பு வேலை வைத்து வழிபாடு செஞ்சிருக்காங்க. இப்படி தினமும் இந்த வேலுக்கு அபிஷேகம் செய்யும் அர்ச்சகரோட பெயர் பூவன் பட்டர் என்பதாகும். அவர் ஒரு நாள் இந்த மாதிரி வேலுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு புளிய மரத்துக்கு அடியில் கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லி படுத்திருக்காரு. அப்போ முருகன் அவரோட கனவுல வந்து, பட்டரே, இந்த மலை எனக்கு சொந்தமானது, நான் ஒரு இடத்துல இருக்கேன், என்னை எடுத்துகிட்டு வந்து இந்த மலையில் பிரதிஷ்டை பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் இருக்கதை நீ எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கோட்டை திரடு அந்த இடத்தில் எறும்புகள் சாறை சாறையாக செல்லும், அந்த இடத்துல நீ அந்த குழி தோண்டி பார்த்தேன்னா என்னோட முருகன் சிலை இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்து நீ பிரதிஷ்டை பண்ணு அப்படின்னு சொல்லி முருகன் அந்த பட்டரோட கனவுல சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவரும் அந்த முருகன் சிலையை எடுத்துகிட்டு வந்து இந்த கோவிலில் பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த வேல் இன்றளவும் அங்கே இருக்க ஒரு புளிய மரத்துக்கு அடியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு மக்களால் வழிபாடு செய்யப்படுகிறது. முருகன் அப்படின்னாலே அருணகிரிநாதர் இல்லாமல் இருப்பாரா? இந்த ஸ்தலமும் அருணகிரிநாதரால் நிறையவே பாடப்பெற்ற ஒரு ஸ்தலமாகும். அது மட்டுமல்லாமல் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு முறையாவது இந்த கோவிலை தரிசனம் பண்ணீங்கன்னா நிச்சயம் நீங்கள் நினைத்த காரியம் அனைத்துமே கைகூடும். விசாகம் என்றால் விமல சாகம், விபவ சாகம், விபுல சாகம் என்ற மூவகை ஒளி கிரகங்களை கொண்டது. இந்த கிரகங்கள் அனைத்தும் இம்மலையில் படுவதால் ஆயுளில் ஒரு தடவையாவது விசாக நட்சத்திரர் இந்த முருகனை வழிபாடு செய்தல் மிகவும் சிறப்புக்குரியதாகும். இந்த மலையின் மீது அமைந்துள்ள தீர்த்தத்தின் பெயர் பூஞ்சுனை என்பதாகவும், இங்கு தினமும் ஒரு தாமரைப்பூ பூத்ததாகவும் அதை சப்த கன்னிமார்கள் எடுத்து வழிபட்டதாகவும் ஒரு கருத்து நிலவுகிறது. அது மட்டுமல்லாமல் சிவன் ஆலயங்களில் மட்டுமே சப்த கன்னிமார்கள் இருப்பார்கள். இந்த முருகன் ஸ்தலத்திலும் சப்த கன்னிமார்கள் இருப்பது மிகவும் சிறப்புக்குரியதாகும். கோவிலின் தல விருட்சம் புளிய மரமாகும். இங்கு ஒரு காளி சந்நிதியும் இருக்கு. புளிய மரத்துக்கு அடியில் வேல் இருக்கு, தெப்பத்துக்கு அடியில் சப்த கன்னிமார் இருக்கு. உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா நீங்கள் நிச்சயமாக இந்த கோவிலுக்கு வந்து ஒரு முறை தரிசனம் பண்ணுங்க. விசாக நட்சத்திரக்காரர்கள் மறக்காமல் இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு மன அமைதி தரக்கூடிய ஒரு தலமாக இந்த திருத்தலம் அமையும். இந்த முருகன் ஸ்தலம் மட்டும் இல்லைங்க, நிறையவே கோவில்கள் தென்காசியில் இருக்குது. அப்படி ஒரு கோவில் தான் நூற்றி ஐம்பது திரையரங்குகளில் வெளியிடப்பட்ட ஒரு முருகன் ஸ்தலம். அதுவும் இந்த தென்காசிக்கு அருகே உள்ள தோரணமலையில் இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா என்னோட பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை வேறொரு காணொலியில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.